1000 ஆண் குழந்தைகள் பிறந்தா வெறும் 700 பெண் குழந்தைகள் தான் பிறக்குதா? பாலின விகிதாச்சாரத்தை பத்தி இந்த வீடியோல சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம். ஹரியானா மாநிலத்துல பாலின விகிதம் தொடர்பான புதிய ஆய்வுகள் முடிவு ஒண்ணு கவனம் ஈர்த்திருக்கு. அதன்படி அந்த மாநிலத்தின் பல கிராமங்கள்ல 1000 ஆண் குழந்தைகளுக்கு 700க்கும் குறைவான பெண் குழந்தைகளை பிறந்திருக்கிறதா தெரிய வந்திருக்கு. கடந்த 5 வருஷங்களின் பிறப்பு சரிவுகள் ஆராய்ந்து பார்த்ததுல 481 கிராமங்கள்ல பாலின விகிதத்திலான சீர்கேடு கவலைக்கிடமா அதிகமாகி இருக்கிறதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த கிராமங்கள்ல பெண்கள் குறைவா பிறப்பதற்கான முக்கிய காரணமா சட்டவிரோதமான கருக்கலைப்புகள் காட்டப்பட்டிருக்கு. மாநில எல்லையோர பகுதிகளான ஆம்பாலா 54 கிராமங்கள், யமுனா நகர்ல 53 கிராமங்கள், பஞ்ச்குலால 38 கிராமங்கள், பிவானில 46 கிராமங்கள், மகேந்தர்கர்ல 42 கிராமங்கள் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இது அதிக அளவுல காணப்படுதாங்க. இந்த கிராமங்கள் பஞ்சாப், ராஜஸ்தான், ஹிமாச்சல பிரதேசம் ஆகிய அண்டை மாநில எல்லைகளுக்கு அருகே அமைஞ்சிருக்கிறதால அங்க இருக்கிற மக்களுக்கு வெளியே போய் சட்டவிரோத கருக்கலைப்புக்கு இடமளிக்க வாய்ப்பு உருவாகி இருக்கு. பாலினம் முன்கூட்டியே தெரிஞ்சிடுற பட்சத்துல ஸ்கேன் செய்யும் நடைமுறைகள் சத்தமில்லாம நடந்துட்டு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இதை சரி செய்ய அரசு அதிகாரிகள் கடுமையான நடவடிக்கையில இறங்கணும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வராங்க. What bro, it's very wrong bro அப்படின்னு விஜய்க்கே நம்ம திருப்பி சொல்ற மாதிரி நடிகர் விஜய் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு வித்தியாசமான வினோதமான செயலை செஞ்சுட்டு இருக்காருங்க. நடிகர் விஜய் தன்னுடைய கடைசி திரைப்படமான ஜனநாயகன் திரைப்படத்துல இப்போ நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய ஷூட்டிங் வர ஜூன் மாசம் முடிவடைய இருக்குங்க. அதுக்கப்புறமா முழு நேர அரசியல்வாதியா விஜய் களமிறங்க இருக்காரு. 2026ல நடக்கிற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமா வருகிற ஜூலை மாசம் முதல் தமிழகம் முழுசுமே விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில ஜனநாயகன் ஷூட்டிங் ஸ்பாட்ல நடிகர் விஜய் ரொம்பவும் வினோதமா நடந்துக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஏன்னா இதுக்கு முந்தைய திரைப்படங்களுடைய படப்பிடிப்புகள்ல விஜய் கொஞ்சமாவது சக நடிகர்களோடையும் டெக்னீஷியன்ஸையோடையும் கலகலன்னு பேசுவாராம். ஆனா ஜனநாயகன் திரைப்படத்தின் படப்பிடிப்பு தளத்துல ரொம்பவும் சைலண்டா இருக்காராம். அது மட்டும் இல்லாம ஒரு சீன்ல நடிச்சு முடிச்சுட்டு அடுத்த காட்சிக்கான இடைவேளை வரும்போது அவரை சுத்தி பவுன்சர்கள் சூழ்ந்துக்கிறாங்களாம். இது ஒருவேளை அவரை சேஃபா வச்சுக்கிறதுக்காக இருந்தாலும் கூட இது அந்த திரைப்படத்துல வேலை செய்யறவங்களுக்கு ஒருவித அழுத்தத்தை ஏற்படுத்துறதா சொல்லப்படுது. விஜய் அரசியலுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறதாவும் ஒரு சிலர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த செய்தியை கேள்விப்பட்ட பலரும் what bro, it's very wrong bro அப்படின்னு விஜய்க்கே திருப்பி டஃப் கொடுக்கற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.